படபடவென பறந்து போகுது வண்ணத்து பூச்சி, ஒரு வண்ணத்து பூச்சி. உன்னில் அழகழகாய் நிறம் தெரியுது பாரு. பல நிறத்தில் உன்னிலே பூசி விட்டது யாரு? முட்டையாக நான் இருப்பேன் முதலிலே, ஒரு புழுவை போல ஊர்ந்து செல்வேன் இலையிலே. சுற்றி பாரு நான் கட்டி கொண்ட வீடு, என்னை சுற்றி பாரு நான் கட்டி கொண்ட வீடு. அதில் படுத்திருப்பேன் காத்திருப்பேன் நாள் கணக்கில், பின்றக்கை வரும் பறந்திடுவேன் உயரத்திலே. படபடவென பறந்து போகுது வண்ணத்து பூச்சி, ஒரு வண்ணத்து பூச்சி. உன்னில் அழகழகாய் நிறம் தெரியுது பாரு.